K P Y பாலாவிற்கு எதிராக பல வன்மங்கள் பல விமர்சனங்கள் எழுந்த நிலையில் K P Y பாலாவிற்கு ஆதரவாக நான் நிற்கிறேன் என்று உன்னுடைய அண்ணன் நான் துணையாக இருக்கிறேன்டா தம்பி அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதன் பின்னணியில வந்து பல ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு, என்னென்ன தப்பு செஞ்சாருன்னு நான் வந்து ஆதாரங்களோடு நிரூபிக்க தயாராக இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பார்ட் வீடியோக்களை உமாபதி என்பவர் போட்டார். இதே உமாபதி அவர்கள் பேசக்கூடிய யூடியூப் சேனல்கள்ல எத்தனை சேனல்கள்ல முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இவர் பேசக்கூடிய காணொலியில இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் ஆட் இருக்கும். அப்ப அதெல்லாம் பிராண்ட் ஆக்குறாங்கல்ல, அப்ப இதையெல்லாம் ஏன் கேள்வி கேட்கல? பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி, சரிங்க, அவர் சர்வதேச கைக்கூலி. அப்போ நீங்களும் திமுகவின் ஒரு சர்வதேச கைக்கூலி தானே, அதை ஒப்புக்கொள்வதற்கு உமாபதி அவர்களுக்கு மனம் இருக்கா? அந்த சேனல்ல மட்டும்தான் நான் இதை பத்தி பேசுவேன், வேற எதுலயுமே பேச மாட்டேன் அப்படின்னு இந்த இரண்டு நாட்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டார். அதிலும் வந்து பாதி ஷேர் எனக்கு வரணும், அந்த வியூஸ் போறதுல அதுல இருக்கக்கூடிய அமௌண்ட்ல பாதி ஷேர் எனக்கு வரணும்னு சொல்லிதான் அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டார் உமாபதி அப்படின்ற செய்திகள் கூட தான் வருது. உதவி செய்கின்றவருக்கு எங்கிருந்தோ பணம் வருகின்றது, அவர் சர்வதேச கைக்கூலி என்றனர். சரி, அப்படியே இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எவ்வித அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் அவதூறு பரப்பும் நீங்கள் தான் சர்வதேச கைக்கூலி. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, K P Y பாலாவிற்கு எதிராக பல வன்மங்கள் பல விமர்சனங்கள் எழுந்த நிலையில் K P Y பாலாவிற்கு ஆதரவாக நான் நிற்கிறேன் என்று உன்னுடைய அண்ணன் நான் துணையாக இருக்கிறேன்டா தம்பி, நீ இதை வந்து ஒரு இந்த தடைக்கல்லை ஒரு படிக்கல்லாக மாற்றி முன்னேறி செல் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்து ஒரு முழுமையான காணொலியாக தான் பார்க்க போறோம். K P Y பாலாவிற்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எதற்காக அண்ணன் வந்து இப்படி குரல் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற விஷயங்களை ஒரு முழுமையான அலசலாக தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதாவது உமாபதி என்று சொல்லக்கூடிய சினிமா விமர்சகர் ஒருவர் என்ன பண்ணார்னா, அறம் நாடு என்ற யூடியூப் சேனல்ல அமர்ந்து கொண்டு K P Y Bala வந்து பாத்தீங்கன்னா உதவி செய்வதன் மூலம் பல ஸ்கேம்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த இந்த K P Y பாலாவுக்கு இந்த பணம் எங்கிருந்து வருது? உதவி செய்வதே ஒரு மிகப்பெரிய ஸ்கேமாக மாற்றி ஒரு நபர் வந்து செய்திருக்கார் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதன் பின்னணியில வந்து பல ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு, என்னென்ன தப்பு செஞ்சாருன்னு நான் வந்து ஆதாரங்களோடு நிரூபிக்க தயாராக இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பார்ட் வீடியோக்களை உமாபதி என்பவர் போட்டார். அவர் வந்து ஒரு சினிமா விமர்சகர். ஆனால் அவர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் திமுகவை ஆதரித்து பேசக்கூடிய நபர் தான் அவரு. ஆகவே அதை முதல்ல பதிவு செஞ்சிடணும் இல்லையா? ஆகவே அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு இவர் வந்து செய்யக்கூடிய நல்லதுல என்னென்ன ஸ்கேம் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை அவர் குறிப்பிட்டு வந்து பேசினார். kpy பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு உதவி செய்யணும், இல்லாதவங்களுக்கு ஏதோ தன்னால் முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் தம்பி அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு அவரு சொன்ன ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் என்னன்னா, ஆம்புலன்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்கான், அது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பழைய ஆம்புலன்ஸ். அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஒரு மாற்றுத்திறனாளிக்கு போட் வாங்கி கொடுத்தான், அதுவும் பழைய போட்டு தான். அதே போல இரண்டு சக்கர வாகனம் இரண்டு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல் டிவிஎஸ் அந்த எக்ஸல் ஒண்ணு, இன்னொருத்தருக்கு பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு பெரிய வண்டி அது வாங்கி கொடுத்துருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஆட்டோ வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இப்படின்னு வந்து தன்னால முடிஞ்ச உதவிகளை ஆஹ் விஜயகாந்த் அவர்களினுடைய அந்த நினைவு மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்டுவதற்கு பணம் கொடுத்திருக்காரு. இப்படின்னு நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு அந்த உமாபதி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்படி செய்யக்கூடிய பாலா எல்லாத்தையும் ஒரு ப்ரீ பிளான்டா செய்யறாரு. அவங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்னாடி அங்க வந்து நாலஞ்சு கேமராமேன்கள் வந்துடுறாங்க, அதை ஷூட் பண்றாங்க. ஷூட் பண்ணி ஒரு நிறுவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டு அந்த வீடியோக்களை அனுப்பி விடுறாரு. ஆகவே அந்த நிறுவனம் வந்து அதை வைத்து முதலீடு முதலீடாக வந்து பாத்தீங்கன்னா kpy பாலாவை பயன்படுத்துது அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல என்ன முதலீடு பயன்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கேள்வியா இருக்கும். என்ன முதலீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, kpy bala பல மக்களுக்கு நல்லது செய்றார், அவர் நல்லவர் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி அவரை வந்து ஒரு ப்ராடக்டாக வைத்து, அதாவது அவங்க ஏதாவது ஒரு ப்ராடக்டை இங்க இறக்குமதி செய்வதற்கு இவரை ஒரு பிராண்டாக பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். குறிப்பாக அந்தணன் போன்றோர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அது மருத்துவ பிராண்டாக இருக்கலாம், ஆகவே வந்து இவரை வந்து பிராண்டாக பயன்படுத்துவதற்கு தான் முயற்சி நடக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது அப்படின்ற விஷயங்களை பதிவிட்டாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு தனி மனிதனாக கேள்வி என்னன்னா, அவரு அப்படியே ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு கம்பெனியிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபராக வேலை செய்து கொண்டு நம் மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு வச்சுக்கோங்க, செஞ்சுட்டு போட்டுமே அந்த நல்லதையாவது அவரு செய்யறதுக்கு முன் வரார்ல. இன்னைக்கு விமர்சனம் செய்யக்கூடிய திரு உமாபதி அவர்கள் எத்தனை இந்த இத்தனை வருடங்கள்ல நீங்க பயணித்த இத்தனை வருடங்களை எத்தனை பேருக்கு நல்லது செஞ்சிருக்கீங்க? அந்த ஆதாரங்களை வெளியிடுங்க. நான் எந்த ஒரு பாப்புலாரிட்டியும் இல்லாமல் நான் வந்து நல்லது செஞ்சிருக்கேன், மக்களை காப்பாற்றி இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆதாரங்களை வெளியிட முடியுமா?
ஏன் இதே வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு திட்டத்தை வெளியிட்டால் அதற்கு நூறு கோடி செலவு பண்ணி விளம்பரப்படுத்துது. எதற்கு? அதனுடைய பயனை மக்களை சென்று அடையும் போது அந்த திட்டத்தினுடைய பயன் கிடைத்து விடும். அப்படி இருக்கும் போது அந்த இடத்தில் ஸ்டாலின் என்ற அவரினுடைய முகத்தை போட்டு அது விளம்பரம் செய்வதற்கான காரணம் என்ன? அங்க அவர் பிராண்டாக மாற்றப்படுறார். ஏன்னா நாளைக்கு வந்து இவங்களுடைய ஆட்சி மாறினாலும் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு மக்களின் மனதில் நிற்கணும். ஆகவே அவர் வந்து பிராண்டாக அங்க உபயோகப்படுத்துறாங்க இல்லையா? அப்ப இதெல்லாம் ஸ்கேம்ல சேராதா? அப்ப உமாபதி அவர்கள் அரசாங்கத்தை எதிர்த்து ஏன் கேள்வி கேட்கல? ஏன் வந்து அரசாங்கம் இப்படி விளம்பரங்களை செய்து அப்படின்ற வார்த்தைகளை ஏன் கேட்கல? ஏன் இதே பல தனியார் நிறுவனங்கள் இப்ப இருக்கக்கூடிய யூடியூப்ல எல்லாம் கூட பாத்தீங்கன்னா முன்னாடி ஆடு வரும். அந்த ஆடு போடுறதுக்கு ஒரு ப்ரமோஷன், அந்த பொருட்கள் விற்பனை ஆவதற்கு காசு கொடுத்து ப்ரமோஷன் பண்றாங்க. இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியதானே? இதே உமாபதி அவர்கள் பேசக்கூடிய யூடியூப் சேனல்கள்ல எத்தனை சேனல்கள்ல முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இவர் பேசக்கூடிய காணொலியில இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் ஆட் இருக்கும். அப்ப அதெல்லாம் பிராண்ட் ஆக்குறாங்கல்ல. அப்ப இதையெல்லாம் ஏன் கேள்வி கேட்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி, சரிங்க, அவர் சர்வதேச கைக்கூலி. அப்போ நீங்களும் திமுகவின் ஒரு சர்வதேச கைக்கூலி தானே, அதை ஒப்புக்கொள்வதற்கு உமாபதி அவர்களுக்கு மனம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு. இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, பாலாவுக்கு ஒரு பத்து லட்சம் சம்பளம் வச்சுக்கோங்களேன் மாசத்துக்கு. தன்னால என்ன பண்ண முடியும்? அந்த பத்து லட்சம் சம்பளத்துக்கு உரிய ஒரு உதவியை தான் பண்ண முடியும். அந்த பத்து லட்சம் சம்பளத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு நான் புது ஆம்புலன்ஸ் வாங்கி தரேன், இன்னொருத்தருக்கு புது பைக் வாங்கி தரேன், இன்னொருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புது போட்டு வாங்கி தரேன் அப்படின்னு பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. ஆகவே இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே ரிப்பேர் பொருளை தூக்கிட்டு வந்து கொடுக்கல, அந்த இருக்கக்கூடிய அந்த பொருட்களை ரிப்பேர் செய்து திரும்பி இயங்கக்கூடிய வகையில உபயோகப்படுத்தக்கூடிய வகையில அதை செய்து அந்த நபரிடம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டி சரி, அந்த உப அதாவது ரிப்பேர் ஆன அந்த வண்டி ஒரு வருடமே அந்த நபருக்கு பயன்படுதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வருடத்தில் அந்த நபர் அந்த வண்டியால் பெற்ற பலன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த நபர் வந்து ஒரு வருடம் அந்த வண்டியை வைத்து பிழைப்பு நடத்தி வயிற்றை வந்து கழுவி இருப்பாங்க. அப்ப அவங்க குடும்பம் அந்த இடத்துல வளர்ந்துருக்குல்ல. இதையெல்லாம் பாராட்டுவதற்கு உங்களுக்கு மனம் இல்லாமல் போகட்டும், ஆனால் ஏன் வந்து அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறீர்கள் அப்படின்றதுதான் சீமான் அவர்கள் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்ற வார்த்தைகளை நம்ம நிச்சயமாக ஆழ்ந்து பார்க்கணும். நான் அதுல வந்து இருக்கக்கூடிய அறிக்கையே நான் உங்களுக்கு வந்து வெளியிடுறேன் இந்த காணொலியிலேயே. ஆனா அதுல இருக்கக்கூடிய ரெட் கலர்ல வந்து ஹைலைட் பண்ணி சில வார்த்தைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம படித்து அதற்கான ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தன்னை உருக்கி மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கும் மெழுகுவத்தி போல தம்மை வருத்தி மற்றவர் வாழ வழி ஏற்படுத்தி தரும் தம்பி பாலாவின் உயர்ந்த உள்ளமும் உதவுகின்ற செயல்களும் மிகுந்த பாராட்டுக்குரியது.
நிச்சயமாக அவர் வந்து சொன்னது போலவே, உமாபதி அவர்கள் சொன்னது போலவே, இவர் ஏதோ ஒரு நிறுவனத்தின் பிராண்டாக பயன்படுத்துவதற்கு பணத்தை அவர்கள் கொடுக்கிறார்கள், இவர் வந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்யறாரா அப்படின்னும் போது அந்த பணத்தை தான் மட்டுமே தின்னு தான் வயித்தை நிரப்பிக்கிட்டு தன்னுடைய சந்ததிக்கு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கக்கூடிய அரசாங்கம் தானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் மக்கள் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்கோம். ஏன் இதே உமாபதி போன்றவர்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி தானே பேசிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த பணத்தை நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு தன்னுடைய வயிற்றும் கழுவி கொண்டு ஒரு நபர் தன்னை உருக்கி தன்னுடைய எதிரில் உள்ளவர்களுக்கு நல்லது செய்வது அப்படின்றது எந்த ஒரு விதத்திலும் தவறாக இருக்காது அப்படின்றதா ஒரு மனிதனாக, எந்த ஒரு மனிதனாக பார்க்கக்கூடிய விஷயம். அப்படிதான் நம்ம பார்க்கணும். அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உதவி செய்கின்றவருக்கு எங்கிருந்தோ பணம் வருகின்றது, அவர் சர்வதேச கைக்கூலி என்றனர். சரி, அப்படியே இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எவ்வித அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் அவதூறு பரப்பும் நீங்கள் தான் சர்வதேச கைக்கூலி. நிச்சயமாக இது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா இதுவரை kpy bala வந்து எதற்காக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, இதெல்லாம் பொய்யானது அப்படின்னு சொல்லி ஏன் சொல்லல, எதற்காக சொல்லணும்? அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு யார் வீட்லயே போயிட்டு கொள்ளையடிச்சிட்டு வந்து அந்த பொருளை திருடி வந்து வித்துட்டு அந்த பணத்தை ஏமாத்தல. ஏதோ ஒருவர் யாரோ எங்க இருந்தோ அவருக்கு பணம் கொடுக்குறாங்கங்க, அந்த பணத்தை வச்சு அவர் நல்லது செய்யறாரு நாலு பேருக்கு. ஒரு நல்லது நாலு பேருக்கு செய்யறாருன்னும் போது வீடியோ எடுக்க கூடாதா? அதை எடுத்து ப்ரமோட் பண்ணக்கூடாதா? சரி, அந்த வளர்ச்சியின் மூலயமா அவர் வளர்ந்துட்டு போட்டுமே, இதுல என்ன இருக்கு? அந்த வீடியோவை நாலு பேர் பார்க்கும்போது உண்மையாவே உதவி தேவைப்படும்ல, அதுல நாலு பேர் பயனடைவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல. அதையெல்லாம் ஏன் யோசிக்க மாட்டாங்க? பணம் வந்தால்தான் மீண்டும் மீண்டும் உதவி பண்ண முடியும், பணம் வராம எப்படி உதவி பண்ண முடியும்? ஆகவே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் இவரை பிராண்டாக பயன்படுத்துகிறது என்றாலும் அந்த பிராண்டாக பயன்படுத்தி அவர் வந்து தன்னை பணயம் வைத்து பிறருக்கு நல்லது தானே செய்யறாரு. இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னொன்னு, ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டுகள். சரி, நான் என்ன கேட்கிறேன், உமாபதி அவர்களிடம் பல ஆதாரங்கள் இருக்கு, சரிங்க, நாங்க ஒத்துக்கிறோம். அந்த ஆதாரங்களை நீங்க போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இல்லீகலா இவர் வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க, கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போய் அதை வந்து நீங்க அவர் மேல கேஸ் போட்டு அவரை சிறையில் அடைங்க, இதெல்லாம் நீங்க பண்ணலாம் இல்லையா? அதை விட்டு விட்டு உமாபதி அவர்கள் இதே போல் சேரில் அமர்ந்து கொண்டு kpy bala வை பத்தி நான் சொன்னதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஜஸ்ட் அப்படிதான். அப்போ இன்னும் நான் அதையெல்லாம் தோண்டினேன் அப்படின்னா kpy bala வால் தாங்க முடியாது, ஆகவே அவரை ஒடுக்கணும்ன்றது என்னுடைய நோக்கம் இல்ல அப்படின்னு சொல்லி பேசுறாரு உமாபதி அவர்கள். அப்போ உங்களுடைய நோக்கம் தான் என்ன? kpy bala என்ற ஒரு பிரபலமான நபரை வைத்துக் கொண்டு நீங்கள் வயிற்று பிழப்பு நடத்தணும் அப்படின்றது தானே.
ஏன் இதே வந்து அறம் நாட்டுக்கு இவர் வந்து குடுக்குறாரு இல்லையா அந்த யூடியூப் சேனலுக்கு பேட்டி, அப்ப கூட இவர் வந்து அக்ரிமெண்ட் போட்டு கொண்டார், அந்த சேனல்ல மட்டும்தான் நான் இதை பத்தி பேசுவேன், வேற எதுலயுமே பேச மாட்டேன் அப்படின்னு இந்த இரண்டு நாட்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டார். அதிலும் வந்து பாதி ஷேர் எனக்கு வரணும், அந்த வியூஸ் போறதுல அதுல இருக்கக்கூடிய அமௌண்ட்ல பாதி ஷேர் எனக்கு வரணும்னு சொல்லிதான் அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டார் உமாபதி அப்படின்ற செய்திகள் கூட தான் வருது. அதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்வாரா? ஏன்னா ஒரு விஷயம்னா பல சேனல்களை பேசக்கூடிய உமாபதி அவர்கள் இந்த விஷயத்தை மட்டும் வெறும் அறம் நாட்டுக்கு மட்டும்தான் பேசியிருப்பாரு. அதன் பிறகு நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சேனல்ல பேசியிருந்தாரு. ஏன்னா அங்க இரண்டு பகுதியுமே இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் தொடர்ச்சி கிடையாதுன்னு முடிச்சிட்டு அதன் பிறகு வந்து அவருடைய சேனல்ல பேசுறாரு. ஆகவே வந்து அப்ப இதற்கெல்லாம் நீங்க அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு உங்க வயிற்று பிழப்புக்காக நீங்க பணம் சம்பாதிக்கும் போது அவர் வந்து வேற ஏதோ ஒரு இடத்துல அக்ரிமெண்டே போட்டுக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதால என்ன ஆயிட போகுது? அவர் வந்து சர்வதேச கைக்கூலின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்களும் வந்து வயிற்று பிழப்புக்காக இன்னொரு யூடியூப் சேனலை வளர்ப்பதற்காக நீங்க அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டு உட்கார்ந்து ஒரு நபரை பற்றி அவதூறுகளை அள்ளித்தளிக்கிறீர்கள் என்றால் நீங்களும் ஒரு சர்வதேச கைக்கூலி என்று ஒப்புக்கொள்ள தயாரா அப்படின்றதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கேட்கிறார். அடுத்தபடியாக எதை மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, தம்பி பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வந்தால் உங்களுக்கு என்ன, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அரசும் அது சார்ந்த நிர்வாக அமைப்புகளும் தான். நான் ஏற்கனவே சொன்னதுதான், தம்பிக்கு இல்லீகலா காசு வருது kpy பாலாக்கு, இது வந்து உமாபதிக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை பற்றி கவலைப்படுவதற்கு உமாபதி அவர்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்ப kpy bala வந்து இல்லீகலான வேலை தான் செய்கிறார் என்று நிரூபித்தால் உமாபதிக்கு அவார்டு கொடுத்துருவாங்களா? இல்ல அரசாங்க உயர் பதவிகள் ஏதாவது கொடுத்துருவாங்களா? எந்த ஒரு லாபமும் கிடையாது. உங்களுக்கு லாபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வயிற்று பிழைப்பு நடத்தி கொள்ளலாம் இப்படி உட்கார்ந்து பேசி, அதை தவிர உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. ஆனா இதுக்குதான் சீமான் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார், இதை பற்றி கவலைப்பட வேண்டியது அரசும் அரசு சார்ந்த நிறுவனமும். ஒரு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஆளக்கூடிய அரசுக்கு தெரியாம ஒரு இல்லீகலாக ஒரு பிரபலமான நபர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அந்த ஆதாரங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்க வேண்டியது யாரு? ஆட்சியாளர்களும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் தான். சோ அவங்களுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு இதால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சீமான் அவர்கள் தெளிவாக பதிவிடுகிறார். அதன் பிறகு என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பொழுது தம்பி பாலாவை பற்றி அவதூறு நீங்கள் சா பேசியதால் சாதித்தது என்ன? பிறர் துயர் துடைக்கும் தம்பி பாலாவை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதே தவிர இதனால் நிகழ்ந்த நன்மை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நிச்சயமா இப்போ தம்பி kpy பாலாவை எங்க பார்த்தாலும் அடுத்து பிரஸ் மீட்ல என்ன தெரியுமா கேட்பாங்க, யார் ஒரு பத்திரிகையாளர் பார்த்தாலுமே தம்பி தம்பி உங்களை பத்தி உமாபதி சொல்லியிருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி கேட்பாங்களா இல்லையா? இதனால அந்த த தம்பிக்கு என்ன ஆகும், மன உளைச்சல் ஆகும். என்னடா இது, ஒரு நாலு பேருக்கு நல்லது செஞ்சோம் நமக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுமா இல்லையா? அதை தவிர வேற என்ன அந்த பையனுக்கு இதனால கிடைச்சிருச்சு சொல்லுங்க? அப்ப நீங்க உண்மையிலேயே ஆதாரம் வச்சிருந்தீங்கன்னா ஒண்ணு இன்னைக்கு இது வரைக்கும் நீங்க அதை வெளியிட்டு இல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த தம்பி உள்ள போயிருக்கணும். அப்போ உங்ககிட்ட ஒரு ஆதாரம் அப்படின்றது நிலையாக கிடையாது. அப்போ உங்களுடைய அஜெண்டா என்ன, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்ன? தம்பி பாலாவினுடைய மன உளைச்சலை ஏற்படுத்தி தம்பியை முடக்க வேண்டும்னு உங்களுக்கு யாராவது அக்ரிமெண்ட் போட்டு கொண்டார்களா, உங்களுக்கு யாராவது அஜெண்டா செய்திருக்கிறார்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. அப்போ உங்கள் பின்னால் இருந்து உங்களை இயக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பணம் தந்த நபர் யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சில விஷயங்களையும் பதிவிட்டிருக்கிறார். அன்பு தம்பி பாலாவுக்கு நான் சொல்வது, எது குறித்தும் யோசிக்காமல் கவலைப்படாமல் இல்லாதவர்களுக்கு உதவும் தொண்டினை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. தூரத்தில் இருந்தாலும் என்னை போன்ற பல்லாயிரக்கணக்கான அண்ணன்கள் உன்னை நேசித்து துணை நிற்கிறோம். எத்தனையோ தாய்மார்கள் உன்னை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆமா, நீங்க என்னதான் அவதூறுகளை அள்ளி தெளித்தாலும் அவதூறு இல்லாம ஒரு மனுஷன் வாழவே முடியாது சமூகத்துல, குறிப்பா பிரபலமானவர்கள். அப்படி இருக்கும்போது பல அவதூறுகள் உன்மேல் தெளிக்கப்பட்டாலும் இதற்காக நீ மனம் உடைந்து ஒரு இடத்துல அடங்கிடாத, உன்னுடைய தொண்டை நீ தொடர்ந்து கொண்டே இரு. என்னை போல பல அண்ணன்கள் உங்களை வாழ்த்தி கொண்டே இருப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அதுல இருக்கக்கூடிய அன்பும் அவரை ஆதரவுக்கு தெரிவிக்கக்கூடிய அந்த வகையும் பாருங்க, மிகவும் அற்புதமான ஒரு சில வரிகளை அண்ணன் வந்து இந்த எழுத்துக்களின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். கடைசியாக ஒரு விஷயத்தை, குறிப்பான ஒரு நல்ல விஷயத்தை பதிவிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, மந்திரம் ஜபிக்கிற உதடுகளை விட மற்றவர்களுக்கு உதவுகிற கைகளை தான் மக்கள் அதிகமாக விரும்புகிறார்கள். ஆதலால் தான் உன்னை விரும்புகிறார்கள். அன்பு தம்பி பாலாவுக்கு என் அன்பும் வாழ்த்துக்களும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். என்னதான் நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு கடவுளே எனக்கு இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடு அப்படின்னு ஆயிரம் முறை கையேந்தி கடவுளை வந்து நம்ம வணங்கினாலும் நாலு பேருக்கு நல்லது செய்வதன் மூலியமாக கிடைக்கின்ற ஒரு மன அமைதி, அந்த மன அமைதிக்கு இதெல்லாம் ஈடாகாது அப்படின்ற ஒரு விஷயம் மிகவும் உண்மையான விஷயம். ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பணக்காரங்களா இருக்காங்க. ஆனா வந்து உதவி செய்வாங்களா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குரிய. நம்மளே எடுத்துக்கோங்களேன், ஒரு பிறந்த நாள் ஒரு கல்யாண நாள் அப்படின்னா நமக்கு ஒரு ஞாபகம் வரும், உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சரி அப்படின்னு சொல்லி உதவி பண்ண போகும்போது அந்த உதவி பண்ணக்கூடிய விஷயத்தையும் நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து ஸ்டேட்டஸ்ல பதிவிடுவோம். ஏன் நம்ம பிரபலம் ஆகுறதுக்கா? இல்ல, ஏன்னா நம்ம சுற்றி உள்ளவங்க நாலு பேருக்கு தெரியட்டும், பரவாயில்ல பிறந்த நாள் கூட இந்த பொண்ணு நாலு பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி உன்னை பற்றி ஒரு நல்ல எண்ணம் வளரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே. இதுல வந்து வேற ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு பண்றாங்க, வாட்ஸ்அப் கம்பெனிக்கு அக்ரிமெண்ட் போட்டுட்டா ஸ்டேட்டஸ் வைக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு பிரபலமாக தன்னை அடையாளப்படுத்திக்கணும், மென்மேலும் பல வளர்ச்சியை அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மீடியா ஃபீல்டுக்கு வந்திருக்காரு. அப்ப இவர் செய்யக்கூடிய நல்லதுகளை நாலு பேருக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் அவரும் வளருவார். அவருக்கு ஏதோ ஒரு நிறுவனம் ஃபண்டே கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலியமாக பல குடும்பங்கள் வாழ்கிறது என்றால் கண்டிப்பாக அதை வாழ்த்துவதற்கு உங்களுக்கு மனம் இல்லைன்னா ஒதுங்கி விடுங்கள். ஆனால் அவதூறுகளை அள்ளி தெளித்து ஒருவரின் மீது வந்து ஒருவரை குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கு முயற்சி செய்யாதீர்கள். அப்படியே அவர் குற்றவாளி என்ற ஆதாரங்கள் உங்களிடம் இருந்தால் அதை நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வந்து ப்ராப்பராக அரசிடம் வந்து அதை ஒப்படைத்து நீங்கள் வந்து அவருக்கு தண்டனை பெற்றுக் கொடுங்களே தவிர அதை விட்டு விட்டு இப்படி வயிற்று பிழப்புக்காக ஒருவரை ஏய்த்து பிழைப்பது அப்படின்றது மானத்தை அடகு வைப்பதற்கு சமம் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம். உலகெங்கும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி திக்கற்று நிற்கும் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து வகையான தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.